ரொம்ப நாளா அவர் கால் தரையில வச்சா அவர் தரையே தெரியாம இருந்த ஒருத்தருக்கு காலை தரையில வச்சா தெரியுதுன்னா பாத்துக்குங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கு, ஆபரேஷன் பண்ற அளவு சிவியரா இருக்கு, இல்ல முதுகு வலி அதிகமா இருக்கு, நடக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க பதினஞ்சு வயசா இருந்தாலும் சரி, தொண்ணூத்தஞ்சு வயசா இருந்தாலும் சரி, தைரியமா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிடுங்க. அவங்களை நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோவையும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் முதுகெலும்பு தொடரில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் நிறைய பேஷண்ட்டை சரி பண்ணியிருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பேஷண்ட்டு. ஏன்னா இவருக்கு வயசு எழுபத்தி ஒன்பது, பேஷண்ட் பேர் சுப்பையா, முதுகுளத்தூர், நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துக்காரர் இவர். இவர் வரும்பொழுது இவரை கிட்டத்தட்ட தூக்கிட்டு தான் வந்தாங்க. ரெண்டு பக்கமும் கையை ஷோல்டர்ல போட்டு சப்போர்ட் பண்ணி அவரால் கால் தரையில வைக்கிறதே அவருக்கு தெரியாது. என்ன பண்ணுதுன்னு கேட்டால் அவர் சொல்ற வார்த்தை கால் தடிப்பா இருக்கு, கால் மத மதப்பையே வந்து அவங்க வந்து தடிப்பா இருக்குன்னு தான் சொல்றாங்க. மத மதன் இருக்கு, எனக்கு எந்த தொடு உணர்ச்சியும் இல்லை, எரிச்சல் இருக்கு, சிவியரா back pain இருக்கு. அப்ப எம்ஆர்ஐ எடுத்துருக்கீங்களான்னு கேட்டு அவங்க எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டையும் வாங்கி பார்த்தா L three L four L four L five ரெண்டுமே வந்து ப்ரொட்ரூஷனும் இருக்கு, எக்ஸ்ட்ரூஷனும் இருக்கு, ரொம்ப சிவியரா இருந்தது. கிட்டத்தட்ட வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஸ்பைன் சர்ஜரி செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஆபரேஷன் பண்ணாதான் இவர் நடக்கணுன்ற அந்த சுச்சுவேஷன்ல தான் அவங்க இங்க வந்தாங்க. இங்க பேஷண்ட்டை தூக்கிட்டு வந்தாங்க. அவர் இப்ப ஜம்முன்னு நடந்து போயிருக்காரு. நாங்க அவருக்கு இங்க எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. கம்ப்ளீட்டா நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஸ்பைன் பேஷண்ட்ஸ்க்கு அப்படின்னு ஒரு ப்ராப்பரான புரோட்டோகால் வச்சிருக்கோம். முறையான சிகிச்சை முறை, மருந்து மாத்திரை இல்லாம அறுவை சிகிச்சை இல்லாம வச்சிருக்கோம். இதன் மூலமா ஒரு பேஷண்ட்டுக்கு நாங்க காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் சிகிச்சை கொடுக்குறோம். கம்ப்ளீட்டா எந்த சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு மிகச்சிறந்த சிகிச்சை முறை தான் கொடுக்குறோம். அவருக்கு இப்ப back pain சுத்தமா கிடையாது, நல்லா நடக்கிறாரு, மத மதப்பு நல்லாவே குறைஞ்சிருச்சு. அவர் நடக்கிறாரு அப்படிங்கிறதே வந்து அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இப்போ அவர் கால் தரையில வச்சாலும் அவர் தரை தெரியுது. ரொம்ப நாளா அவர் கால் தரையில வச்சா அவர் தரையே தெரியாம இருந்த ஒருத்தருக்கு காலை தரையில வச்சா தெரியுதுன்னா பாத்துக்குங்க. அதுக்கு அவருக்கு வெறுமனே வந்து நியூரோபதி மட்டும் காரணம் கிடையாது, அவரோட அந்த டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷனும் காரணம். முதுகெலும்புல ஜவ்வு விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்துனதுனால ரெண்டு காலுமே வந்து சிவியரா அஃபெக்ட் ஆயிடுச்சு. இப்போ கம்ப்ளீட்டா சரியாயிட்டாரு. இதுக்கு ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு. என்ன ப்ரூஃப் அப்படின்னா பயோதீசியோமெட்ரி டெஸ்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு, அவருக்கு அந்த காலில் இருக்கிற மத மதப்பை கம்ப்ளீட்டா எப்படி சரி பண்ணிருக்கோன்றது அவர் வந்தப்ப எடுத்தது, திருப்பி டிஸ்சார்ஜ் ஆகும்போது எடுத்தது எல்லாமே இருக்கு. அப்புறம் அவரோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட், இது ஃபுல்லாவே வந்து இப்போ நான் இந்த ரிப்போர்ட்ல சொல்றேன் பாருங்க. அதோட வரும்பொழுது எப்படி வந்தேன், போகும்பொழுது எப்படி போனேன்னு அவரே ரிவ்யூ சொல்றாரு, அதையும் பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா, உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களா, முதுகுல ஊசி போடணும்னு சொல்றாங்களா? ஒரு தடவை நம்ம sun ஹாஸ்பிட்டல் வந்து கன்சல்ட் பண்ணுங்க. நாங்க உங்களை அசஸ் பண்றோம். எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் இருக்கட்டும், நம்ம பிசிக்கலா உங்களை அசஸ் பண்ணி பார்க்கறோம். இந்த டெஸ்ட் எதுக்கும் நீங்க வந்து எதுவும் பணம் செலவு பண்ண தேவையில்லை. இது எல்லாமே வந்து பிசிக்கல் டெஸ்ட். எந்த நரம்பு பாதிச்சிருக்கு அப்படின்னு நாங்க பிசிக்கல் டெஸ்ட் பண்ணி உங்களை கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். The same time உங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டையும் நாங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்ப்ளீட்டா பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி கொடுப்போம். ஸோ உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் உங்க ரிப்போர்ட்டை மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுறோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கு, ஆபரேஷன் பண்ற அளவு சிவியரா இருக்கு, இல்ல முதுகு வலி அதிகமா இருக்கு, நடக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க பதினஞ்சு வயசா இருந்தாலும் சரி, தொண்ணூத்தஞ்சு வயசா இருந்தாலும் சரி, தைரியமா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிடுங்க. அவங்களை நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோவையும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you.
இது சுப்பையா பேஷண்டோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். இப்போ அவருக்கு வயசு எழுபத்தொம்போது. இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி எடுத்தது, எழுபத்தெட்டு வயசுல எடுத்தது. L three L four level வெறும் சிக்ஸ் பாயிண்ட் டூ மில்லிமீட்டர் தான் இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு வந்து அது காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவலும் வெறும் ஃபைவ் மில்லிமீட்டர் தான் இருக்கு. அதுவுமே அவருக்கு அதிகமான பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது அவரோட இம்ப்ரெஷன். என்னென்ன பிரச்சனை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அவருக்கு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வந்து டி டுவெல் எல் ஒன் லெவல்லையும் எல் ஒன் எல் டூ லெவல்லையும் இருக்கு. இது காலுக்கு போற பா நரம்போட பாதையை சுருக்கி அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வித் அந்த இடத்துல இருக்கிற எலும்புகள்லாம் கொஞ்சம் தேய்மானமாக ஆரம்பிச்சிருக்கு. L two L three L three L four லெவல்ல கம்ப்ளீட்டாவே வந்து காலுக்கு போற நரம்பு அதோட பாதையை அதிகமாக வந்து அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி disc superior migration seen at L four L five லெவல்ல உங்களுக்கு ஸ்பைனல் கனல் பாதிக்கப்பட்டு காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அவருக்கு அவரால் நடக்க முடியல. ஏன் அவரை ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வர அளவுக்கு இருந்ததுன்னா அதனாலதான் அவர் நடக்க முடியல. இடுப்புல இருந்து காலுக்கு ஃபுல்லா வலி பரவி இருக்கு. ரெண்டு கால்லையுமே ஹெவியாவே மத மதப்பு இருந்தது. இது அவரோட பயோதிசியோமீட்டர் ரிப்போர்ட், அதாவது பாத மதமதப்பு. இது அட்மிஷன் ஆன அன்னைக்கு எடுத்தது, அதாவது பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எடுத்தது. ரெண்டு கால்லையுமே எல்லாமே வந்து ஐம்பதுக்கு மேல நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு இந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருந்தது. ரைட் சைடும் சிவியரா இருக்கு, லெஃப்ட் சைடும் சிவியரா இருக்கு. கரெக்டா ஒரு வாரம் கழிச்சு இந்த ஸ்கேன் பண்ணப்போ அவரால் நடக்கவே முடியாது, சப்போர்ட்டோட தான் நடந்துகிட்டு இருந்தாரு. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே அவருக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னாங்க. பட் ஆபரேஷனுக்கு அப்புறமும் அவருக்கு நடக்க முடியுமாங்கிறத உறுதியா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் இங்க வந்து ஒரு வாரம் கழிச்சு அடுத்த ரிப்போர்ட் பாருங்க. இது ஒன் வீக் கழிச்சு எடுத்த ரிப்போர்ட், இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிட்டாரு. எல்லாமே வலது கால் ஃபுல்லாவே வந்து பதினெட்டு இருபது பதினஞ்சு இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இடது கால்லையுமே வந்து ஃபுல்லாவே நார்மல் ஆயிடுச்சு. இவ்வளவு தூரம் நார்மல் ஆனதுனால தான் அவர் நடந்து போனார். நடக்க முடியாம தூக்கிட்டு வந்தவர் நடந்து போனதுக்கு காரணம் இந்த அளவுக்கு வந்து ரிப்போர்ட் வந்து மாறினது தான். இதுக்கு அவருக்கு நாங்க எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. கம்ப்ளீட்டாவே எங்களோட தெரப்பி மெத்தட்ல இதுக்குன்னு உரிய புரோட்டோகால்ல வச்சு கொடுத்து கம்ப்ளீட்டா அவரை சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
சார், என்னுடைய பேர் சுப்பையா. என்னுடைய சொந்த ஊர் வந்து முதுகுளத்தூர். எனக்கு இந்த பிரச்சனை வந்து ஒரு வருஷமாக இருக்குது சார். மெயினான பிரச்சனை என்னுடைய நடக்க முடியாது. எனக்கு கால் பாத எரிச்சல், பாத தடிப்பு. நடக்க முடியாததுக்கு காரணம் இந்த பாத தடிப்பு தான் சார். பாத தடிப்பு, கால் மத மதத்தை அது ரெண்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முதுகெலும்புல ஆகும் சார். தண்டு வடத்தில் ஒரு நரம்பு அழுத்துன்னு சொல்லியிருக்காங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்ததில். நான் முத முத இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வரையில என்னை ரெண்டு பேர் ரெண்டு கை பக்கமும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிக்கிட்டு வருவாங்க. அப்படித்தான் வர முடிஞ்சுச்சு. இன்னைக்கு நானே தன்னால் நடக்க முடியுது. அதுக்கு காரணம் இந்த sun ஹாஸ்பிட்டல் தான். மெயின் காரணம் இவங்க இந்த டாக்டரு மற்ற ஸ்டாஃபுகள் தான். அவர் அருமையாக செஞ்சார் சார். கால் ரெண்டு பாத தடிப்பு இருந்துச்சு எனக்கு லேசா. பாத தடிப்பு அந்த குடம்பாக்கிறதுக்காக ரெண்டு காலையும் நல்லா மச்சாச்சு பண்ணி ரெண்டு காலையும் சுரண்டி ஒரு கொக்கு மாதிரி வச்சு அதை வச்சு சுரண்டி நல்லா இது பண்ணார். அந்த வகையில் அவர் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. டாக்டர் ரொம்ப நல்லபடியாக நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இந்த ஸ்டாஃபும் கவனிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி கவனிக்கிறது இந்த ஆஸ்பத்திரியிலும் இருக்காது. இது போல ஒரு நல்ல ஒரு ஆஸ்பத்திரி இல்லை இன்னைக்கு. இது சம்மந்தமாக கால் பதபதப்பு, கால் தடிப்பு, பாத தடிப்பு, பாத எரிச்சல், இந்த மாதிரி நடக்க முடியாதவங்கெல்லாம் இங்கே வந்தாங்கன்னா நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாக வீட்டுக்கு போகலாம். இது வந்து உண்மை. இதில் வந்து எந்த விதமான அப்பட்டவோட பொய்யோ இதுவோ இதுவோ கிடையாது. நான் சொல்கிறது பூரா உண்மை.
இப்போ நீங்கள் வந்ததுக்கு இப்போ தனியாக நடக்கிறீங்களா?
வந்ததுக்கு நான் மட்டும் நடக்கிறேன் சார்.
தனியாக நடக்கிறீங்க.
ம் நடக்கிறேன்.
வரும்போது சப்போர்ட்டோட நடந்தீங்க, இப்போ சப்போர்ட் இல்லாமல் நடக்கிறீங்க.
சப்போர்ட் இல்லாமல் நடக்கிறேன்.
கொஞ்சம் தொடர்ந்து அந்த பயிற்சிகள் செய்யுங்க, பார்த்துக்குவோம் சார்.
ம் சரி சார்.
ஆ சரிங்க சார்.
நான் தொடர்ந்து இவங்க சொல்லி கொடுத்த எக்ஸசைஸ் பூரா செய்கிறேன்.